ரணிலின் பாரிய மோசடி அம்பலம். பட்டலந்த அறிக்கை குறித்து ரணில் இன்று விசேட உரை. பறிக்கப்படுமா ரணிலின் குடியுரிமை? கடும் அழுத்தத்தில் அரசு, சாடும் சம்பிக்க. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல், மீண்டும் எச்சரிக்கை செய்தியை வெளியிடும் கர்தினால். நாற்பதுக்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு இலவச இலங்கை விசா, விஜித ஹேரத் அறிவிப்பு. வாகன சாரதிகளுக்கு வெகுமதி, இலங்கையில் போலீசாரின் புதிய திட்டம். வேலை வாய்ப்புக்காக வெளிநாடு செல்ல உள்ளவர்களுக்கு அமைச்சர் வழங்கியுள்ள அறிவிப்பு. குட்டி தேர்தலுக்கு பிள்ளையானும் வியாழேந்திரனும் கூட்டு. அமெரிக்காவில் சூறாவளியால் இருபது பேர் பலி, அவசர கால நிலை பிரகடனம். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தனது மனைவியுடன் ஐக்கிய ராச்சியத்துக்கு தனிப்பட்ட விஜயத்தை மேற்கொண்டு பொதுநிதியான ரூபாய் பதினாறு மில்லியனுக்கும் அதிகமான தொகையை பயன்படுத்தியதாக சபைத் தலைவர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க நேற்று தெரிவித்தார். தனிப்பட்ட விஜயத்திற்காக பொது நிதியை பயன்படுத்துவது குற்றம் என்று அமைச்சர் நாடாளுமன்றில் தெரிவித்தார். மேலும் இந்த சம்பவம் குறித்து விசாரணை நடத்த வெளியுறவு அமைச்சகத்தை வலியுறுத்தினார். விக்ரமசிங்க மற்றும் அவரது மனைவியுடன் பத்து பேர் கொண்ட குழு சென்றதாக அவர் கூறினார். இந்த பயணம் ஆரம்பத்தில் ஒரு தனிப்பட்ட விஜயம் என்று விவரிக்கப்பட்டதாகவும் பின்னர் நிதியை பெறுவதற்காக ஜனாதிபதி செயலகம் அனுப்பிய கடிதத்தில் அதிகாரப்பூர்வ விஜயம் என்று விரிவாக்கப்பட்டதாகவும் ரத்நாயக்க குற்றம் சாட்டினார். பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை தொடர்பாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்று விசேட உரையொன்றை ஆற்ற உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த வாரம் பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையை சபைத் தலைவர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க நாடாளுமன்றில் சமர்ப்பித்திருந்தார். அந்த அறிக்கையில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளதாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க சுட்டிக்காட்டினார். அதன்படி முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தன் மீதான குற்றச்சாட்டுகள் தொடர்பாக இன்று விசேட உரையொன்றை ஆற்றவுள்ளதாக அறிவித்துள்ளார். இதேவேளை பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை எதிர்காலத்தில் சட்டமா அதிபருக்கு அனுப்ப முடிவு செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் பட்டலந்த அறிக்கை தொடர்பில் நடவடிக்கை எடுப்பதற்கு ஜனாதிபதி தலைமையிலான அமைச்சரவை கொள்கை முடிவை எடுத்துள்ளதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். மேலும் ஆணைக்குழு அறிக்கை தொடர்பான மேலதிக நடவடிக்கைகளுக்கான ஆலோசனைகள் மற்றும் பரிந்துரைகளை வழங்குவதற்காக ஒரு சிறப்பு குழுவை நியமிக்கவும் ஜனாதிபதி நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் அமைச்சர் கூறியுள்ளார். பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை தொடர்பாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்று ஞாயிற்றுக்கிழமை காலை சிறப்பு அறிக்கை ஒன்றை வெளியிட உள்ளார். பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையை அடிப்படையாக கொண்டு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் குடியுரிமை பறிக்கப்படுமா அல்லது அவர் மீது வழக்கு தொடரப்படுமா என்று முன்னாள் அமைச்சர் சம்பிக்க ரணவக்க கேள்வி எழுப்பியுள்ளார். கொழும்பில் களமிறக்கப்பட உள்ள வேட்பாளர்கள் வேட்புமனுவில் கையெழுத்திடும் நிகழ்வின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போது சம்பிக்க ரணவக்க இதனை தெரிவித்துள்ளார். பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை தொடர்பில் அரசாங்கம் அதன் அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன என்பதை தெரிவிக்க வேண்டும். இந்த நடவடிக்கைகள் அரசியல் நோக்கத்திற்காக முன்னெடுக்கப்படவில்லை. அரசியல் நோக்கம் இருந்திருந்தால் இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தவுடனேயே இவ்வாறான விடயங்கள் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுத்திருக்கும். அது அல் ஜசீரா எழுப்பிய கேள்வியால் ஏற்பட்ட விளைவாகும். இந்த அரசாங்கம் எதிர்கொண்ட மிகப்பெரிய பிரச்சனை என்னவென்றால் இந்த குறிப்பிட்ட அறிக்கைகளை பொதுமக்களுக்கும் சர்வதேச சமூகத்திற்கும் குறிப்பாக ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவைக்கும் முறையாக விளக்கவில்லை. எவ்வாறு இருப்பினும் இதனை ஒரு சாரார் மீது மாத்திரம் சுமத்துவது பொருத்தமானதாக நாம் கருதவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூறு வரை இரு தரப்புகளுமே இவ்வாறு கொலை செய்யும் போட்டிகளிலேயே இருந்தனர். அந்த வகையில் கொலைகளில் ஜேவிபியும் அன்று பங்கேற்றது. எனவே அவர்களுக்கும் இவ்விவகாரத்தில் பொறுப்பிருக்கிறது என கூறியுள்ளார். உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல்களின் ஆறாவது ஆண்டு நிறைவை முன்னிட்டு நீதி நிலைநாட்டப்படும் என்று கர்தினால் மல்கம் ரஞ்சித் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். கொழும்பில் உள்ள பேராயர் இல்லத்தில் நேற்று நடைபெற்ற மக்கள் தொடர்பு மாநாட்டில் உரையாற்றிய போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு நீதி உறுதி செய்யப்படாவிட்டால் வீதிகளில் இறங்கி போராட்டம் நடத்துவது அவசியமாகிவிடும் என்று எச்சரித்துள்ளார். நாட்டை ஆண்டவர்கள் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பாக வாக்குறுதிகளை அளித்தனர். ஆனால் அவர்கள் ஒரு வாக்குறுதியை கூட நிறைவேற்றவில்லை. அந்த அமைப்பை மாற்றுவதற்காகவே இந்த அரசாங்கத்தை ஆட்சிக்கு கொண்டு வந்தோம். இருப்பினும் அமைப்பு மாறவில்லை என்றால் தாமும் தமது நிலைப்பாட்டை மறுபரிசீலனை செய்ய வேண்டியிருக்கும் என்றும் கர்தினால் கூறியுள்ளார். இந்நிலையில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பாக அன்று கட்டுவாப்பிட்டியில் உள்ள புனித செபஸ்டியன் தேவாலயத்தில் ஜனாதிபதி அளித்த வாக்குறுதி நிறைவேற்றப்பட வேண்டும் என்றும் விரைவில் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்றும் கோருவதாக கர்தினால் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களின் ஆறாவது ஆண்டு நிறைவுக்கு முன்னர் அரசாங்கம் நியாயமான பதிலை வழங்கினால் பாதிக்கப்பட்டவர்கள் திருப்தி அடைவார்கள் என்றும் அவர் கூறியுள்ளார். இருப்பினும் அது நடக்கவில்லை என்றால் மீண்டும் போராட்டம் நடத்துவதை தவிர வேறு வழியில்லை என்றும் அவர் எச்சரித்துள்ளார். நாற்பதுக்கும் மேற்பட்ட நாடுகளை சேர்ந்தவர்களுக்கு இலங்கை வருவதற்கான இலவச விசா வசதி விரைவில் அறிமுகப்படுத்தப்படும் என்று அமைச்சர் விஜித ஹேரத் அறிவித்துள்ளார். வரவு செலவு திட்டத்தின் குழுநிலை விவாதத்தில் நேற்று கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். அங்கு தொடர்ந்து உரையாற்றிய அவர், தற்போதைக்கு முப்பத்தொன்பது நாடுகளை சேர்ந்தவர்களுக்கு இலங்கை வருவதற்கான இலவச விசா வசதி வழங்கப்படுகின்றது. அந்த பட்டியலில் இன்னும் சில நாடுகளை உள்ளடக்கும் வகையில் திருத்தங்களை மேற்கொண்டுள்ளோம். குறித்த பட்டியல் இறுதி செய்யப்பட்டவுடன் வரவு செலவு திட்டம் நிறைவடைய முன்னர் நாடாளுமன்றத்தில் அதனை சமர்ப்பிக்க உள்ளோம் என்றும் அமைச்சர் விஜித ஹேரத் தொடர்ந்து அறிவித்துள்ளார். வாகன சாரதிகளிடம் விசேட கோரிக்கை ஒன்றை முன்வைக்கப்பட்டுள்ளது. அதன்படி வாகன சாரதிகள் பாதுகாப்பான முறையில் வாகனங்களை செலுத்த வேண்டும் என போலீசார் கோரியுள்ளனர். கண்ணியமான சாரதிகளுக்காக எதிர்காலத்தில் வெகுமதி திட்டத்தை நடைமுறைப்படுத்த போலீசார் திட்டமிட்டுள்ளனர். பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியவின் ஆலோசனைக்கு அமைய இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் இடம்பெற்ற நானூற்றி பனிரெண்டு வீதி விபத்துகளில் நானூற்றி முப்பத்தி ஓரு பேர் உயிரிழந்துள்ளனர். அந்த காலப்பகுதியினுள் நாடளாவிய ரீதியாக தொள்ளாயிரத்தி இருபத்தைந்து பாரிய சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. போலீஸ் அறிக்கைகளுக்கு அமைய இந்த விடயம் கண்டறியப்பட்டுள்ள நிலையில் குறித்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. வேலைவாய்ப்புக்காக தனியார் முகவர்களின் ஊடாக வெளிநாடு செல்லும் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது என்ற தொலைபேசி இலக்கத்திற்கு அழைப்பை ஏற்படுத்தி குறித்த முகவர் தொடர்பில் அறிந்து கொள்ள முடியும் என வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். வேலைவாய்ப்புக்காக வெளிநாட்டுக்கு அனுப்புவதாக கூறி நிதி மோசடியில் ஈடுபடும் நபர்கள் தொடர்பில் அண்மையில் நடைபெற்ற வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அலுவல்கள் பற்றிய அமைச்சர் ஆலோசனைக் குழுவில் பங்கு பற்றிய நாடாளுமன்ற உறுப்பினர் கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளிக்கும் போதே அமைச்சர் விஜித ஹேரத் இதனை கூறியுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தால் அங்கீகரிக்கப்பட்ட முகவர் நிறுவனங்கள் மற்றும் கட்டணங்கள் தொடர்பான அனைத்து தகவல்களையும் பணியகத்தின் இணையதளத்தில் அறிந்து கொள்ள முடியும் என சுட்டிக்காட்டியுள்ளார். எந்தவொரு தரப்பினரும் அங்கீகரிக்கப்பட்ட தொகையை விட அதிகமாக பெற்றுக்கொண்டால் அல்லது அனுமதி பத்திரமின்றி ஏதேனும் செயற்பாடுகளில் ஈடுபட்டால் பணியகத்தில் முறைப்பாடு செய்ய முடியும் என அதிகாரிகளினால் இதன்போது தெரிவிக்கப்பட்டது. நாடாளுமன்ற தேர்தலில் பின்னடைவை தொடர்ந்து உள்ளூராட்சி தேர்தலில் களமிறங்குவதற்காக புதிய முயற்சியொன்றை பிள்ளையான் என்று அழைக்கப்படும் சிவனேசத்துறை சந்திரகாந்தன் மேற்கொண்டுள்ளார். அதன்படி பிள்ளையான் தலைமையிலான தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி மற்றும் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சதாசிவம் வியாழேந்திரன் தலைமையிலான முற்போக்கு தமிழர் கழகத்தினரும் இடையிலான உத்தியோகபூர்வ புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒன்று கைச்சாத்திடப்பட்டுள்ளது. குறித்த நிகழ்வு நேற்று மட்டக்களப்பு ரிவேரா விடுதியில் இடம்பெற்றுள்ளது. இதன்போது பலமிக்க அரசியல் சக்தி ஒன்றினை கட்டமைக்கும் முயற்சியில் கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு எனும் புதிய கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அமெரிக்காவில் ஏற்பட்டுள்ள சூறாவளி மற்றும் புயல் காரணமாக இதுவரையில் இருபது பேர் வரையில் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அமெரிக்காவின் பல்வேறு பகுதிகளை சூறாவளி மற்றும் புயல் தாக்கி வருகிறது. இதன் காரணமாக பெருமளவான குடியிருப்புகள் சேதமடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மிசோரியில் சுமார் ஒரு லட்சம் பேர் மின்சாரமின்றி இருப்பதாக கண்காணிப்பு சேவை தெரிவித்துள்ளது. அத்துடன் ஆக்சஸ், இந்தியானா, டெக்சாஸ் மற்றும் மிசிசிப்பி ஆகிய மாநிலங்களில் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்டவர்களும் மெக்சிகனில் எழுபது பேர் மின்சாரத்தை இழந்துள்ளதாகவும் குறிப்பிடப்படுகிறது. இதனிடையே சீரற்ற வானிலை காரணமாக ஜோர்ஜியாவில் அவசர கால நிலை அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி மிகுந்த அவதானத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்குமாறு ஜோர்ஜியாவின் ஆளுநர் தெரிவித்துள்ளார்.